Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த சேனலில் தொடர்ந்து நிறையா இன்ஃபர்மேஷனை வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, அதிக சக்தி வாய்ந்த இராணுவம் எந்த நாட்டில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒரு கொஷின் வந்து இருக்கும். உலக நாடுகள் எல்லாமே வந்துட்டு ஐநா சபையில் கூடி எல்லாம் ஒன்றா பேசி எந்த ஒரு நாட்டுக்குமே வந்து போர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஆனாலும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஆண்டு அவங்களுடைய பட்ஜெட் தாக்கலில் இராணுவத்துக்குன்னு சொல்லிட்டு நிறையா வந்து அமௌண்ட் செலவு பண்ணுறாங்க, நிறைய ஆயுதங்கள்லாம் வாங்குறாங்க. ஆனால் அந்த ஆயுதங்கள்லாம் எதுக்காக வாங்குறாங்கன்னு தெரியல. எனக்கு இந்த கொஷின் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. இப்படி அவங்க அவ்வளோ ஆயுதங்கள்லாம் வாங்குறதுக்கான காரணம் என்னென்னு எனக்கு இது வரையும் தெரில. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக சக்தி வாய்ந்த இராணுவத்தை வச்சிருக்க நாடு எதுன்னு பார்க்க போகிறோம். உலக நாடுகளில் பெரும்பாலானவை வந்து இராணுவ படையை வந்து வச்சுருக்காங்க. எல்லா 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 நாடுகளுக்குமே வந்துட்டு தனித்தனி வகையான இதெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லை பாதுகாப்பு, போர், அவசர மற்றும் பேரிடர் காலங்களில் உதவி என்று வலிமையான இராணுவ படைகளை வந்து உருவாக்குவதற்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் பிரத்யேகமான தகுதி, கடுமையான பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு பல நடைமுறைகளை வந்து வச்சுருக்காங்க. தனிப்பட்ட விதத்தில் ஒவ்வொரு நாட்டின் இராணுவ படையுமே வந்து உரிய பயிற்சிகளுடன் வந்து வலிமையாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சில நாடுகளின் இராணுவம் வந்து அதிக பலம் வாய்ந்ததாக வந்து இருக்குது. சமீபத்தில் மிரர் now வெளியிட்ட செய்தியின்படி உலகிலேயே மிகவும் வலிமையான இராணுவ படையை கொண்ட நாடு எதுனா அமெரிக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருக்குன்னா, குளோபல் ஃபயர் பவர் இந்த ஆண்டுக்கான வலிமையான இராணுவ படையை கொண்ட நாடுகளோட பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் 145 நாடுகளில் உள்ள இராணுவ படைகளின் பலம் பலவீனங்களையும் ஆய்வு செய்து இந்த பட்டியலை வந்து தயாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 60 காரணிகளை வந்து தீவிரமாக ஆய்வு செஞ்சு அதில் வந்து முடிவெடுத்திருக்காங்க. உலகின் அதிக சக்தி வாய்ந்த இராணுவ படை கொண்ட நாடாக அமெரிக்கா வந்து முதலிடத்திலும், இந்திய இராணுவம் இந்த பட்டியலில் 4வது இடத்தையும் வந்து பிடிச்சிருக்கு. இந்தியாவை விட 3 நாடுகள் வந்து வலிமையான இராணுவத்தை வந்து வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, வலிமையான இராணுவம் கொண்ட நாடுகளில் வந்து அமெரிக்காவுக்கு அடுத்து 2வது இடத்துல வந்து ரஷ்யாவும், 3வது இடத்துல வந்து சைனாவும் இருக்குது. இந்தியா வந்து உலகில் 4வது மிகப்பெரிய இராணுவத்தை கொண்டுள்ளது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது தான். ஒவ்வொரு ஆண்டும் GFP வெளியிடும் இந்த பட்டியல், அதாவது எப்படின்னா குளோபல் ஃபயர் பவர் அப்படிங்கிறது தான் அந்த டீம் மெம்பரோட பேர். ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்புக்கு துணை புரியும் இராணுவத்தின் வந்து பலம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து அவங்க கொடுக்குறாங்க.
GFP வெளியிட்டுள்ள கூடுதல் விவரம் என்னென்னா, குறைந்தபட்சம் கடந்த 10 ஆண்டுகளாக மிகவும் வலிமையான மிலிட்ரி கொண்ட நாடாக வந்து அமெரிக்கா வந்து முதலிடத்தில் தான் இருக்குது. உலக அளவில் மிகப்பெரிய டிஃபென்ஸ் பட்ஜெட் கொண்டது. அமெரிக்கா இராணுவத்திற்கு மட்டுமே ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு 761 பில்லியன் டாலர் வந்து அவங்க ஒதுக்குறாங்க. கடந்த ஆண்டு GFP பட்டியலோட ஒப்பிடும்போது ரஷ்யா, சைனா மற்றும் இந்தியா ஆகிய 3 நாடுகளும் வந்து அதே இடத்த தான் வச்சுருக்காங்க. இந்தியா வந்து 10 லட்சம் செயல்படும் இராணுவ வீரர்களும் அதாவது 6 லட்சம் கோடி ரூபாய் வந்து பட்ஜெட்டும் கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு 8வது இடத்துல இருந்த யுனைடெட் கிங்டம் வந்து இந்த ஆண்டு 5வது இடத்துக்கும், கடந்த ஆண்டு 6வது இடத்துல இருந்த தென்கொரியா இந்த ஆண்டு அதே இடத்துலையும் இருக்குது. 9ஆம் இடத்துல இருந்த பாகிஸ்தான் இராணுவம் வந்து இந்த ஆண்டு வந்து 7வது இடத்துலையும் வந்து முன்னேறிருக்கு. கடந்த ஆண்டு இருந்த இடங்களில் வந்து இருந்த ஜப்பான் வந்து 8வது இடத்துலையும், பிரான்ஸ் வந்து 9வது இடத்துலையும், 10வது இடத்துல இத்தாலியும் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு நாட்டின் இராணுவ யூனிட்டுகளின் தரம், பிரிவு, இராணுவ பட்ஜெட்டு, நிதி நிலைமை, லாஜிஸ்டிக் திறன், இருப்பிடம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் அடிப்படையில் வந்து இந்த பட்டியலை வந்து வெளியிடுறாங்க. வலிமையான இராணுவம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் கடைசி இடத்தை பொறுத்தவரைக்கும் வந்து பூட்டானு. பலவீனமான இராணுவங்கள் கொண்ட நாடுகளின் பட்டியலில் வந்து சோமாலியா, மத்திய ஆப்பிரிக்கா மற்றும் ஐஸ்லாந்து ஆகிய நாடுகள் வந்து இருக்குது. நம்ம இந்தியா வந்து 4வது இடத்துல இருந்தாலும் நமக்கு வருஷம் வருஷத்துக்கு வந்து கடற்படையிலையும் ஏர்ஃபோர்ஸ்லேயும் மிலிட்ரிலையும் வந்து நிறையா வந்து ஆயுதங்கள் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நம்ம இந்தியாவை வலுப்படுத்துறதுக்காக வந்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட போர்க்கப்பல்களும் எல்லாம் அதுவும் அப்புறம் வந்து ஏவுகணை தாங்கிகள், ஜெட்டு நிறையா வந்து பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த ஆட்சி வந்து அடுத்த பட்ஜெட்டில் வந்துட்டு இன்னும் நிறையா வந்து மிலிட்ரிக்காக வந்து இது பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு குடிமகனும் தெரிஞ்சிக்க வேண்டியது தான். உங்களில் எத்தனை பேர் வந்து ஆர்மிக்கு போகணுன்னு ஆசை இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.